ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு குழிப்பணியாரம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சிம்பிளான ஒரு குழிப்பணியாரம் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. கூடவே ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசியை ஒரு 3 தடவை நல்லா கழுவிட்டு இதை ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். பச்சரிசியை வந்து நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்தாலே போதும், சரியாக இருக்கும். இதில் வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் ஒரு 3 ஏலக்காவையும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தான பேட்டரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் நம்ம வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துருக்கிறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அரை கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஸ்மூத்தான பேட்டராக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா அரைக்கணும். அரிசி எதுவுமே இதில் தெரியக்கூடாது. பேட்டரோட பதம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஹார்டாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை நம்ம ஊற வைக்க வேணாம். இதை நம்ம உடனே குழிப்பணியார கல்லில் ஊற்றிடலாம். குழிப்பணியார கல்லில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா வந்து ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு முக்கால் பாகம் வர மாதிரி ஊற்றணும். இதை மீடியம் ஹீட்டில் ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். இதை மூடி போட்டிங்கன்னா டக்குன்னு குக் ஆயிரும். இது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் இதை மூடி இருக்கட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து திருப்பி விட்டோம்னா நமக்கு உடையாமல் அழகாக திருப்புறதுக்கு வரும். இப்போ இதோட கீழ்பாகம் வந்து நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் தான் எடுக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வந்து கீழ்பாகம் வந்து கிறிஸ்பி ஆகட்டும். அதுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ கீழ்பாகம் நல்லா கிறிஸ்பி ஆனதும் எண்ணெயெல்லாம் வடிகட்டிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் இன்ஸ்டன்ட் குழிப்பணியாரம் வந்து ரெடி ஆகிட்டு, குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்ஸ் கேட்கும்போது நம்ம ரொம்பவே சிம்பிளாக பச்சரிசி வச்சு ரெடி பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் நான் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். அடியில் நல்லா கிறிஸ்பியாக மேலே நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இது ஒரு வாரம் வரைக்கும் வெளியே வச்சிங்கனாலுமே கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள்.
இந்த பச்சரிசி குழிப்பணியாரம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த குழிப்பணியாரம் ரெசிபியாக கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். உள்ளே நல்லா சாஃப்டாக வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஏலக்காய் வாசனையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.